பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த பெருமையை சேர்த்து தந்த அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் அவர்களுக்கு எப்போதுமே எங்களுக்கு ஒரு அந்த கர்வம் உண்டு. எங்களுடைய மண்ணின் மைந்தர், எங்களுடைய பகுதியை சார்ந்தவர், தேசிய அளவில் பேரெடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கூட அண்ணனுடைய பெயரை சொல்லி அழைத்து அவரிடம் பேசும் அளவிற்கு நெருக்கத்தை பாராட்டி கொண்டிருந்தாலும் கிளை செயலாளர் அளவிற்கு கூட தன்னை அவர் இறக்கி அவருக்கு உத்வேகம் அளித்து உற்சாகமும் அளித்து கட்சியை அவர் எப்போது கட்சியில் இணைந்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை தன்னிலை மாறாமல், இது மிக முக்கியமான காரணம். அரசியலில் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் வரும்போது ஒரு கர்வம் வரும், ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணா அப்படி கிடையாது.
ஒரு நிறைய
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்டையும்
உங்க மாவட்டத்தில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட எந்த தன்மையில பேசுறாரோ அதே அளவு தான் நம்மளுடைய கட்சியினுடைய கிளை செயலாளர்கள்கிட்டையும் கிளை செயற்குழு உறுப்பினர்கள்கிட்டையும் வந்து அவர் பேசுவார். அடிப்படை உறுப்பினர்கள்கிட்டையும் உத்வேகம் அளித்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விருட்சமாக இந்த பகுதியை வட தமிழகத்தில் கட்சி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய சக்கரவர்த்தி அண்ணன் அவர்களுடைய பங்கு அதுல பெரிய அளவில் இருக்கு. என்னை போன்ற மக்கள், சஞ்சீவ் அண்ணன் சொல்லும் போது மிக முக்கிய காரணம்னாரு. ஆனா என்னால தைரியமா சொல்ல முடியும், நான் இங்க நிக்கிறதுக்கு இந்த பொறுப்புல இந்த நேரத்தில் இங்க நின்று பேசுறதுக்கான ஒரே காரணம் அண்ணன் மட்டும்தான். மிக முக்கிய காரணம் அண்ணன் மட்டும்தான் காரணமே, அண்ணன் மட்டும்தான் காரணம். அதனால அவருடைய பிறந்தநாள் விழா நல்லாட்டூர் வீரமங்கல ஆஞ்சநேயருடைய அருளோடும் நம் அனைவருடைய வாழ்த்தோடும் வாழ்வாங்கு வாழ்ந்து நம்மை எல்லாம் வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் சகோதரி லதா அவர்களுக்கும் எங்களுடைய அன்பு சகோதரர் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் தனசேகர் அவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய இன்சார்ஜ் அக்கா சுமதி அக்கா அவர்களுக்கும் மற்றும் எப்போதுமே தேசியத்தின் பக்கம் முன்னாள் மாவட்ட பொதுச்செயலாளர் இருந்து கொண்டு இந்த இடத்தை வழங்கிய அண்ணன் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் வந்திருக்கும் அனைத்து தாமரை நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜான் பேசணுன்றான், அதை கூப்பிடுங்க. பேசணுமா?
சகோதரர் சையத் அவர்களை இரண்டு வார்த்தை உரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
நீங்க அறிமுகப்படுத்துங்க, நீங்க யாரு, என்ன, எந்த கட்சின்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணனுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுறேன். எனக்கு மேடையில் பேசி பழக்கம் இல்லை, அதனால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. அண்ணன் 2017 ஃப்ளைட்டில் ஒரு முறை போகும்போது சந்தித்தேன்.
என் பேர் சையத் அலி. நான் அம்மா முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தேன். அண்ணனை பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ஐக்கியமாயிட்டேன். ஏடிஎம்கேல தீவிர விசுவாசியாக இருந்தேன். அப்போ அண்ணனை பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே மாறி அண்ணன்ட்ட வந்துட்டேன். 2017ல் அண்ணனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏர்போர்ட்டில் சந்தித்தேன் ஒரு முறை. அதுலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. எனக்கு வழிகாட்டி எல்லாமே அண்ணன் தான். அண்ணனுக்காக எதுவும் பண்ண மாட்டேன். அண்ணனை என்னைக்கு நான் பார்த்தனோ அன்னையிலேருந்து என்னோட லைஃப் ஸ்டைல் டோட்டலாக எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கு அண்ணனுக்கு நன்றி விசுவாசமாக இருக்குன்னு எனக்கு ஆசைப்படுறேன். வணக்கம்.
ஜான், எங்க இருக்கீங்க?
அவன் தான் என்னோட 45 வருஷமா இருக்கான்.
45 வருஷமா அண்ணனோட கூட இருந்தேன். இல்லையா? 60 வயசு இல்லையா? 60 வயசு ஆகுதுல.
அடுத்த மாதம் எனக்கு 60வது பிறந்த நாள்.
கண்டிப்பா 60வது கல்யாணம். 60வது கல்யாணம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்லாத்தூர் நாயகன் என்னுடைய பாஸ், அதாவது 2001ல திருத்தணி, அதாவது பள்ளிப்பட்டு சட்டமன்ற தேர்தலில்
ஜி நமஸ்தே ஜி. ஜி என்ன இது உங்க மண்டபம் ஜி?
2001ல பள்ளிப்பட்டுல திருத்தணி சட்டமன்ற தொகுதியில்.